எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக வாடுது. ஏன் மச்சான் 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 இந்த அழகு சேலை உன் பேரு.
ஏ மச்சான் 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 முன்னாடி அதுக்கு தேவை உன் பேரை தான் உத்தரவு தேடி.
உனக்காக காத்திருந்த நெடுநேரந்தா தூங்கியானதையா மலநாள்.
உனக்காக காத்திருந்து வெகு நேரம்தான், காத்துக்கு ஆனதையா பல நாளத்தான்.
மறந்தேனதா நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறதா.
ஏய்,
என் உடல மூச்சையும் நான் பிடிக்கின்ற மாமனே, என்னை விட்டு பிரிஞ்சாலும் நீ எனக்கு காவலே. உன நெஞ்சில நினைச்சு நெஞ்சில கரைச்சு மனசு வாடு.
எப்பதான் வருவீங்க உள்ள எங்குது, இந்த ஒரு நொடிக்காக உத்தர வாங்குது.
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என் ஆசராசா நீங்க இணையாளணும்.
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழடி, என்னால ராசாத்தி இடையாளடே.
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என் ஆசராசா நீங்க இணையாளணும். வள்ளுவன கார்த்திகைய போல் வாழணும், படையில நீயும் நானும் துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேன் ஐயா, நீ எனக்கு புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா.
எனக்கு அரசனா.
சித்திரை மாசத்தில்
.
அரம்பை, உன் நாட்டியம் அமோகமா இருந்தது.
அடே காவலா,
அம்மா, ஓ அம்மா,
அடுத்தது ஊர்வசி நாட்டியம்.
என்னப்பா என்னப்பா ராசுகுட்டி, வணக்கப்பா வணக்கப்பா வணக்கப்பா.
வாங்கம்மா, நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு முன்பதாக ஓடி வரவன் நீ, என்னடா உனக்கு இங்க வேலை?
இல்லைம்மா, அந்த வேலை செய்யறதில்லைம்மா. இல்லை, என்ன கேட்டா?
வணக்கம் சொன்னண்டா.
இல்லை, அதுக்கு முன்னால் வேற என்ன சொன்னீங்க?
இல்ல எங்களுக்கு முன்பதாக ஓடி வரக்கூடியவன் என்னடா வேலைன்னு கேட்டேன்.
போய் பேர் போய் சுற்றிக்கணும் வந்து வரேன்.
ஏண்டா அவ்வளவு போல்
அத வேற சரியா,
ஆ
பேரிச்சு.
அத வேற சரியா?
ஆமாம்மா.
யாருக்கிட்ட பேசுறேன்னு பார்த்து பேசு, தேவையில்லாம பேசுன தேவையில்லாம மூச்சு வாங்க எனக்கு அப்புறம்.
என்ன பண்ணுவா? ஓ ஏற்பாகுது முடியல.
ஆமா வேணாம் வேணாம், அதெல்லாம் இருக்கட்டும்.
தண்ணி குடிக்கிறியா? இல்லை. ஆ ஆ என்ன?
ஏண்டா எங்களை அழைத்த நோக்கம் என்ன?
ஆ ஆளுக்கு நாலு குஞ்சு போயிருப்பீங்க.
எங்களை அழைத்தது நோக்கம் என்ன?
டேய்
அட பாவி, ரொம்ப முக்கியம்டா.
கோழி குஞ்சுமா?
இப்ப ஏற்கனவே ரெண்டு குஞ்சு.
என்ன இருக்குதா? சரி இருக்குமா.
ஆமா ஏண்டா அதெல்லாம் இருக்கட்டும்.
ஏ ஆமா.
அழகான முறையில நாட்டியம் ஆடுவதற்காக ஓடி வந்திருக்கோம்.
ஆ அத்து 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 புடி யார் புடி?
அடுத்தது நாட்டியம்.
நான் தான்டா. என்னடா
நீ இப்பயே ஆட்டுறிய, ஆடு ஒழுங்கா ஆடணும்.
ஒழுங்கா அந்தமா.
ஓஹோ, நீ இப்படி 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 இப்படின்னு ஆட்டுக்கிட்டா நல்லா.
ஏண்டா ஏண்டா சொன்னேன்டா நான் தானே.
ஓ, நீ தானே
ஆமாண்டா. ஏண்டா ஆ சரி.
மேரி மாதா தாயே நட்டு அண்ணா
கண்ணதாசக்காரர் குடி பேர சொல்லி குடி.
மா இங்க பாருமா, என்ன பாருமா, என்ன பாருமா.
சொல்லுடா
ஏன் பதற? ஏன் பதற?
சொல்லுடா.
அனந்தக்கார கூடி.
இருறா போட்டா கண்ணதாசு காரைக்குடின்றான். என்ன பாட்டு அது?
என்னடா இப்போ உனக்கு
என்ன பாட்டா?
காதுல உழுவலையாடா?
இல்ல, ஒன்ஸ் மோர்.
டேய் கண்ணதாச காரைக்குடி.
ஆ செருப்பாலடி.
ஏண்டா ஏண்டா அட பாவிடா, தேவேந்திரன்டா அவரு,
ஏய்,
யாரு?
தேவேந்திரன்டா.
யாரு சொல்ற? என்ன சொல்றியா இல்ல
ஐயா உண்மைதான் உள்ளகிறான் கம்யூனிட்டி, உள்ளகிறான் கம்யூனிட்டி.
சொல்றியா?
டேய் காரைக்குடியில இருந்து இதுக்காக வந்திருக்காங்க.
அப்புறம் எனக்கு
என்னடா வார்த்தை? தேவேந்திரனை பார்த்து செருப்பால் அடின்னு கேக்குறியா? இது உனக்கு நியாயமா? இது உனக்கு அடுக்குமா?
அம்மா 1 1 2 3 4 5 6 7 8 10 செருப்புக்குறீங்க.
இது
எந்த செருப்பு தான் எடுத்துக்கணும்?
டேய் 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 பாவம்டா தேவேந்திரன், வேணாம்டா.
ஏண்டா
ஏன் என்ன என்ன பதிலே இருப்பாரு.
ஏண்டா அவர் எப்பேற்பட்டவர் அவரு? டேய் அப்படிலாம் சொல்லாத, இன்னைக்கு மீட்டரே கிடையாது அவருக்கு, தெரியுமா?
ஆமா, யார் சொன்னது? ஒரு மயம் 30 ரூபாய்.
என்னது பூவா?
ஒரு மயம் உத்தரமேல என்ன வேலை இருக்கா?
அது மட்டும் இல்ல, தேவேந்திர பூ
பூக்கார சண்முகம் இவர்தானா அது?
வேற என்ன அது?
ஏதாவது பேச தெரியல உனக்கு.
ஏம்மா எவ்வளவு வேலை தெரியுமா பண்றான் இந்த ஆளு.
ஆ பெரிய வேலைக்காரரா?
ஏம்மா வாரவாமா, இப்படி வாரவா.
டேய் என்னடா பெரிய வேலைக்காரர்,
இல்ல நான் என்னமோ பெரிய இல்லம்மா, இவர் வந்து பெரிய வயசுல பெரியவர்,
ஏய்,
வயதில் மூத்தவங்க.
கம்பெனி வாத்தியாரு.
ஆமாடா.
இவரை பத்தி பெரியமா தான் சொல்லணும்.
டேய்
என்னைக்கு தப்பா தப்பா
நீ சொல்ல போறப்பா.
நீ யாரு, எப்பேற்பட்டவன், உன்னுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி பெருமையா சொல்லுடா,
சொல்லணும். அம்மா என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லிடுறேன்.
பெருமையா சொல்லு.
வயசானவர், வயதுல மூத்தவர், ஒரு கலைத்துறை ஆசிரியர் வேற அவரு.
மூத்தவர், ஆசிரியர்,
இவரை போய் மட்டமா சொல்ல முடியுமா?
யாரா சொல்லுவாங்க?
1 கிலோ பூவுல ஒரு குடும்பத்தை கழிச்சான்.
அடப்பாவி, குடும்பங்களை கேயவன், கூட்டங்களை கேயவன்.
உண்மையாமா? ஏன் கேக்குற?
டேய் என்னடா சொல்ற?
வெறும் 1 கிலோ பூ
ஒரு கிலோ பூ இல்லையா? எப்படிடா அது? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே, தெரியலையே.
தெரியாது உனக்கு. கம்பெனில இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா எனக்காக?
நான் புதுசா வந்துக்கிறவங்களை இதான் தெரியலையாடா.
உனக்கு தெரியாதா? ஒரு கிலோ மல்லிப்பூ வாங்கியாந்தாம்மா.
ஒரு கிலோ மல்லிகைப்பூ.
வாங்கி வந்து கட்டி விற்கிற ஆளு, மாலை பூ கட்டி விற்கிற ஆளு.
ஆமா, விக்கிற ஒரு தான் பூக்கார சண்முகம்.
உண்மையாவே இந்த வேலை தான் செய்யுது.
ஆமா ஆமா.
பூ கட்டி வச்சிருந்த ஆளு பூ வியாபாரம் பண்ணானா, இந்த கம்யூனிட்டி பூ வியாபாரம் என்ன பண்ணணும்?
ஆமா, என்ன செய்யணும்? வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போகணும்.
பூ எடுத்து போய் பொண்டாட்டி கிட்ட கொடுக்கலாம், உன் பொண்ணு கிட்ட கொடுக்கலாம், இல்லை உங்க சித்தாத்தா பெரியத்தான கொடுக்கலாம்.
குடுக்கலாம் நிச்சயமாக.
மிச்சம் மீந்து போச்சுன்னா கூட ஓயா போட்டாக்கு போடலாம், இல்லை உங்க தாத்தா போட்டாக்கு போடலாம், உங்க அப்பா போட்டாக்கு போடலாம், இல்லை நீயா கூட போட்டுக்கின்னு உக்காரு.
எது வேணாலும் செய்யலாம்டா. எதோ இல்ல அவருக்கே கூட போட்டுக்கலாம். ஆமா ஆமா, கேட்க போறது கிடையாது.
ஒன்னு யாரும் வேணாம் சொல்ல. யாரோ ஒரு மூணாவது மனுஷன் பொம்பளை, அந்த பொம்பளை கிட்ட இந்த ஆளு கொடுக்கும், அவன் வீட்டுக்காரன் பார்க்கும், அவ யாரு, அவன் உனக்கு பூ கொடுத்துவேன்.
ஆ ஆ ஆ. அட கடவுளே,
ஒரு கிலோ பூவுல ஒரு குடும்பத்தையே கழிச்சுட்டாமா.
அட பாவிடே, இன்னைக்கு அங்க பஸ் ஸ்டாண்ட்ல சண்டை இதானா?
போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போய் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தது தெரியுமா?
அட பாவி,
இன்னைக்கு எதனால லேட்டா வந்தது ஊர் உள்ள?
இதுதான் காரணமா?
இந்த பாயால தாம்மா. ஒரு கிலோ பூ, ஒரு கிலோ பூமா, ஒரு கிலோ பூவு நீ மீந்து போன கம்யூனிட்டி வீட்டுல எடுத்து போட்டுருந்தா உனக்கு தேவையா?
எனக்கு என்னடா தெரியும் பாதியில வந்து ஏறினவளுக்கு. ஐயோ ஐயோ, உண்மைதான்டா.
சரி மீந்து போச்சு.
ஊர்வசி, இவர் சொல்றதுல உண்மைதான்.
ஏமா
அந்த செய்தி செய்தது யார் தெரியுமா?
யாரு?
இவன் முன்னாடி தான் கொண்டு வந்த பூ.
கேட்டுக்கோ, குத்துக்கிறானா குடும்பத்தை கழிச்சானா, இட்டு போய் ஸ்டேஷன்ல உட்கார வச்சாங்க. நானும் வந்து வாங்கினேன்.
வாங்கின.
ஏன்னு கேளு, இப்ப எவனோ ஒருத்த பூ ஏத்தாந்து கொடுக்குறானே, யார் அவன்?
ஏ யார் அவன்?
தேவையா உனக்கு?
தேவையா அது?
எத்தாந்து கொடுத்தாங்க, நான் அவளை அடிக்கும், அவளை அடிச்சுட்டு என் மேல கேஸ் கொடுக்கும், என்ன வந்து போலீஸ்காரன் ஒதிக்கும், நவுந்து நவுந்துன்னு வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு.
ஒதுக்க. இந்த பாடி தாங்குமா? தாங்காதே.
ஏமா இந்த மாதிரி வேலை பண்ணா இந்த ஆளு
ஏய் ஏண்டா?
குடும்பம் கலக்கி குட்ட கலக்கி.
ஒரு கிலோ பூவுல குடும்பத்தை கழிச்சான்.
சரிடா, ஏண்டா?
பாவி மனுஷன்
இப்ப நாளைக்கு எத்தனை குடும்பத்தை கழிப்பானோ?
ஏய், நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும்,
நரகலாம் நரகம்.
ஏப்பா
தீமையை நினைச்சா தீமைதான் நடக்கும்.
ஜெபிக்கிற ஆண்டவர் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோ.
அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவர்.
எப்பவுமே பார்வை என்பது பலவிதம், பார்வை என்பது பலவிதம்.
ஓ உன் பொண்டாட்டி கொடுக்குறா?
என் மனசுக்குள்ள நினைச்சு உன்னுடைய மனைவிய தங்கையா
சரி,
மனசுக்குள்ள வச்சிருந்தாராடா பாவி.
நினைச்சிருக்கலாம், அக்காவா நினைச்சிருக்கலாம்.
என் பொண்டாட்டி உன் மனசுலயா நினைக்கிறா?
ஏய், யாரா இவன்?
நான் விட்டு போடுவான்.
தங்கையா நினைச்சிருப்பேன், அக்காவா நினைச்சிருப்பேன்.
யோ
வீணா போகுதே இந்த பூவு, சரி அதுவாது வச்சுக்கிட்டுமே அப்படின்னு கொடுத்தேன்.
நீ ஏன் என்கிட்ட துட்டு இல்ல?
இனி பார்வையை சரியா பார்க்கணும்.
யோ என்கிட்ட துட்டு இல்ல?
பார்வையை தவறான முறையில் பயன்படுத்தின.
டேய் உனக்கு பார்க்க தெரியல
ஏ
சரி சரி விடு,
சொல்றாருடா.
ஓ இருமா, ஏன் நாளைக்கா?
நம்ம வழக்கை நாளை பார்த்துக் கொள்ளலாம். எப்போது ஊர்வசி நாட்டியமாகணும்.
யோ இங்க நட்டியா? ஏன் என் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்?
நீ வாங்கி கொடுக்க வக்கீல்னா நான் கொடுத்துக்கலாம்.
என் பாக்கெட்ல பணம் இல்ல, நீ ஏன் எனக்கு கொடுக்கட்டா?
ஆமா,
ஒரு நாளைக்கு 2000 சம்பாதிக்கிறியா? என்ன நான் வாங்கி கொடு.
2000 சம்பாதிக்க ஏன் 700 800 1000 கூத்துக்கு வர?
வழி வைத்தா போச்சு, நான் என்ன பண்ணுறது?
ஏன்டா வர? 2000 சம்பாதிக்கல. சரி, காலம் கிடைக்கின்றது.
சரி
அடுத்த நாட்டியம் நான் பார்க்க வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி.
ஓ நாட்டியம் பார்க்கணும்.
ஆமா,
அம்மா வஸ்தாமா வஸ்தா.
அதேதான் அதேதான்.
சீக்கிரம் ஆகட்டும் நாட்டியம்.
வா நீ போய் உட்காந்துடுற.
நல்ல குடி
ஜெபிக்கிறாங்க.
அதேதான்.
வேற சொல்லி ஊதி குடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா.
குடி பேர சொல்லி ஊத்தி குடி, உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணாடி கோப்பையில கண்ணு மூடி நீச்சலடி, ஊறுகாய தொட்டு புட்டா ஓடி போக காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தான், சேர்த்து குடிச்சா அது ஒரு
உன்னை போல மச்சான போல் பாடை போறேன். ஓ ஆ ஓ.
சொல்லுங்க, என்ன இடம்? இந்த இடம் தானா? இந்த இடம் இல்லைன்னா சாமி மடம் தான். சொல்லுங்க, இல்ல இடம் இந்த இடம் தானா? இந்த இடம் இல்லைன்னா சாமி மடம் தானா? மேஸ்திரி கலவை கலந்து படுக்கிறாரு.
வேட்டி கிழமை கட்டி குடிக்கிறாரு.
ஈ கண்ணையாரு இங்க பாரு புலம்புறாரு. 100 மில்லிய அடிச்சா போதை இல்லையே, நூற தாண்டி நான் நடக்க.
கலந்த கரை குடி நெரிசலி குத்தி குடி உன்னை பல மச்சான போல் பாடே போறேனா. ஆ ஓ ஆ ஓ.
எல்லாரும் இங்கே வந்தா டப்பாங்குத்துதானா? ஓவரா ஆச்சுன்னா வெட்டு குத்துதானா? தம்பியோ, எல்லாரும் இங்க வந்தா டப்பாங்குத்துதானா? ஓவரா ஆச்சுன்னா வெட்டு குத்துதானா? எங்களுக்கு தண்ணி இல்ல, கண்டம் இல்ல, எங்களுக்கு ஜாதி மதம் ரெண்டும் இல்ல. கட்சிக்கார மச்சி என்னாச்சு? வெட்டியாவது போச்சு. ரோட்டு கடையில மனுஷன் தாலிய பாரு, சேட்டு கடையில மனைவி தாலிய.
கலந்த கரை குடி வெத்தலை ஊத்தி குடி உன்னை பல பத்தான ஒரு படை போறேன்டா.
அரம்பை ஊர்வசி நாட்டியம் வெகு பிரமாதமாக இருந்தது. இருந்த போதிலும் உன்னோட மேனகையின் ஆட்டத்தை பார்க்க வேண்டும்.
அறிவு ஓடி வாடா.
சீக்கிரம் சீக்கிரம் உன்னுடைய ஆட்டம்.
அறிவு, என்னை அழைத்த காரணம் என்னடா?
நீ ஆடுற ஆட்டம் எங்க எஜமானுக்கு அப்படியே கிளம்பணும்.
டேய், என்னது?
என்னதுடா?
உற்சாகம் உற்சாகம் கிளம்பணும்.
அப்படியா?
ஆமா.
அப்ப தெளிவா சொல்லுடா.
ஆர்வம் ஆர்வம்.
அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க.
ஆமா.
நான் வந்து பேசினேன். யாரும் எதுவும் நினைச்சுக்கல. நீ வந்ததும் இவன் வந்தான் பாரு, அவ்வளவு ஜோடி பிரமாதம், வேற லெவலு.
போடுங்க.
பிச்சிட்டுக்கு பிச்சு.
அப்படியாடா?
அடி அடி பிச்சு வந்துட்டு
அப்படியே ஆகட்டும்டா. டேய்
அப்படியே ஆகட்டும்.
ரெண்டு பேரும் காட்டு
சீக்கிரம் ஆகட்டும் மேனகை.
தந்தானே தாமர பூவா
ஏய்,
தாமரே புட்டிரிச்சி புள்ள தாமாரி வாங்கி ஊரெல்லாம் குட்டி வந்தேங்க மேல.
ஓ
தானே தாமர பூவா தள்ளாடும் தண்ணியிலே தாமரே புட்டிரிச்சி புள்ள தாமாரி.
ஊரில்லா குடிக்குது வந்தீனுங்க மேல கொண்டு குடையா மாறட்டுமா வெண்ணிலா வெயிலில நானு விடகி குடையா மாறட்டுமா வெண்ணிலா வெயிலில வணங்கி கொள்ளையா வாழத்து பாரு. ஆத்தில குளிக்க பாதி நீ ஆளே கிடைக்கிற மீனி, ஆத்தில குளிக்க பாதி நீ ஆளே கிடைக்கிற மீனி.
டேய், டேய், டேய்.
உனக்கு எனக்கு
வாழ்க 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 வாழ்க. வெகு பிரமாதமாக ஆடினீர்கள். ஆனால் அரம்பை, ஊர்வசி, மேனகா, நீங்கள் மூவரும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சுவாமி,
சொல்லுங்க சாமி.
இப்பொழுதே இந்த பொன்னுலகத்தை வெடித்து அதோ தெரியும் பூலோகம் சென்று அங்கு இருக்கின்ற பாரிஜாத மலர்கள் எல்லாம் பறித்து ஆரமாக தொடுத்து என்னுடைய மனைவிக்கு இந்திராணிக்கு கொண்டு வர வேண்டும்.
பறித்து ஆரமாக தொடுத்து. அப்படியா?
புறப்படுங்க.
அப்படியே ஆகட்டும்.
புறப்பட புறப்பட புறப்படுங்க.
சுவாமி. ஏய் வா. அன்பார்ந்த பெரியோர்களே, நாடக கலா ரசிகர்களே.
அவ.